ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 7. நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம். நாம் வாழ்கின்ற அந்த ஊர்களிலெல்லாம் நிறைய குளங்கள் இருக்கும். அதன் மேலே அல்லி என்கின்ற மலரும் அதிலே வரும். அல்லி கொடியினுடைய உயரம் எவ்வளவு இருக்கும் என்று சொன்னால், அந்த தண்ணீர் எவ்வளவு உயரமோ அதற்கு தக்கவாறு அது உயரும். தண்ணீர் குறைந்தால் அதனுடைய உயரம் குறைந்துவிடும். அது தண்ணீர் பெருகி கொண்டே இருந்தால் அதனுடைய உயரம் அதிகமாகும். அதுபோல நாம் நிறைய நூல்களை கற்றால் நம்முடைய அறிவு அதுவாக வளரும். அது இல்லை என்று சொன்னால் அதனுடைய தன்மை குறைவாகவே இருக்கும். எவ்வாறு நீரினளவு அந்த அல்லி உயரமாக வருகிறதோ அதுபோல நாம் செய்கின்ற தவத்தின் அளவிலே நம்முடைய வாழ்க்கை அது அமையும். ஒரு மனிதனுடைய குணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அவனுடைய குடியினுடைய தன்மையில்தான் அது அமையும். ஒரு மனிதன் நல்ல குடியில் பிறந்திருந்தால் நல்ல மனிதனாகவே அவர் இருப்பார்.